Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க இருக்கோம். என்ன அப்படின்னா, என் வீட்டுக்காரர் திருப்பதி போயிட்டு வந்தார். ஸோ அங்கே ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, அதை பற்றி தான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பதியில் ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க, அதுவும் என்னென்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காரர் காலையிலே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பெருமாளை நல்லபடியாக வேண்டிக்கிட்டு ஒரு 8 o'clock மேலே வீட்டிலேருந்து கிளம்புனாரு. அங்கே பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் தான் வந்து டிக்கெட் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணி வச்சுருந்தாரு. அது வந்து 300 rupees ticket book பண்ணுவாங்க இல்லையா, அதுதான். அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வேணால் நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுக்குறேன் சைடில். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு 2:30 மணிக்கெல்லாம் திருமலை வந்து ரீச் ஆகிட்ருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே லஞ்ச் முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 மணிக்கு சாமி தரிசனம் சூப்பராக வந்து கிடச்சிருக்கு. தரிசனம் முடிஞ்சிட்டு வந்த பிறகு ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, பெருமாள் அணிந்திருந்த அந்த பட்டு ஆடையை வந்து இவரோட முகத்தில் ஒத்தி எடுத்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நடக்காதாங்க. அங்கே வந்து ரொம்ப ரேரான பர்சன்ஸுக்கு தான் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னா, சாமியை பார்த்துட்டு நாம் அன்னதான கூடத்துக்கு வருவோம் பார்த்தீங்களா. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வராக பெருமாளோட தரிசனம் ரொம்ப சூப்பராக சிறப்பாக கிடைச்சதா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாருங்க. இது வரைக்கும் நிறைய டைம் திருப்பதி போயிருக்கோம், இந்த விஷயங்கள்லாம் நமக்கு நடந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டாரு. ஸோ நல்லபடியாக பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்துட்டார். அடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பதியில் ஒரு சின்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அது என்ன அப்படின்னா, இந்த லட்டு பிரசாதம் கொடுக்கக்கூடிய கவர் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேக்கில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி பேக்கில். இந்த பேகு பார்த்தீங்கன்னா கிளாத்தில் வந்து மேட் பண்ணியிருக்காங்க. கிளாத்தில் மேடாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பேக்கோட உள்ளார ஒரு பேப்பர் கோட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த ஆயிலி இதெல்லாம் வந்து அப்சர்வ் ஆகிறதுக்காக, அந்த நெய்யெல்லாம் வந்து கொஞ்சம் அப்சர்வ் ஆகிறதுக்காக அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயம், ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 லட்டு கிட்ட எல்லாருக்கும் வந்து கொடுத்ததா நினச்சிக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வந்து நான் லட்டு பிரசாதம் கொடுக்குறேன். காமிக்க முடியல. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 10 லட்டு கிட்ட இருக்குது. நாங்கள் வந்து ஒரு 2 எடுத்து வச்சுப்போம் பிள்ளைங்களுக்கு, மிச்சம் எல்லாம் வந்து பிரசாதமாக கொடுத்துட போகிறோம். இது எல்லாமே வெளியில் கொடுக்கறதுக்காக தான். பிரசாதமாக கொடுக்கறது தான் நல்லது இல்லையா, நாம் சாப்பிட்றத விட. அதனால் பார்த்திங்கன்னா இதை நாங்கள் கொண்டு போகிறோம். அதுதான் வந்து திருப்பதியில் கொண்டு வந்த சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். ஓகேவா? அப்புறம் பார்த்திங்கன்னா அது கூட இது வந்து எங்கே கொடுத்தாங்க உள்ளவே. இதுவும் பார்த்தீங்கன்னா அங்கே இது வந்து கற்கண்டு, இதுவுமே தேவஸ்தானத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு பிரசாதம் தான். இது வந்து இந்த 10 ருபீஸ் இது கற்கண்டு.
10 ரூபா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே தேங்காய் உடைப்போம் பார்த்தீங்களா, வெளியே வந்து அங்கே உடைச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக உடைஞ்சி வந்திருக்கு தேங்காய். வேற என்ன? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கயிறு, இந்த கயிறுலாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் யாராவது திருப்பதிக்கெலாம் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அப்போல்லாம் நாங்கள் இந்த கயிறுக்காகலாம் ஏங்குவோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு 10 ரூபா கொடுத்தாலே 10 கயிறு 20 கயிறு அந்த மாதிரிலாம் தருவாங்க. அப்போல்லாம் ரொம்ப இன்னும் கூட ரொம்ப சீப்பாக இருக்கும் ரேட்லாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கயிறுக்காக அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க எப்போ நம்மளுக்கு கொடுப்பாங்களோ, நம்ம வந்து கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் இப்போ நம்ம வாங்கிட்டு வந்து நம்மளாலேயே வந்து கட்ட முடியாமல் நிறைய இருக்குது அப்படின்னும் போது எல்லாமே தெய்வங்களோட ஆசீர்வாதம் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னென்ன விஷயங்கள்லாம் கண்டு நான் ஏங்கினேனோ அது எல்லாமே எனக்கு அளவுக்கு அதிகமாக கிடைக்குது அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து ஒரு கயிறு மட்டும்தான் நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், மிச்சம் எல்லாமே என்னோடய வாழ்க்கையில் அப்படி தான். லாஸ்ட் டைம் என் வீட்டுக்காரர் வந்து திருப்பதிக்கு போகும்போது நான் வேண்டிக்கிட்டது என்ன அப்படின்னா, அடுத்த முறை அவர் போகிறதுக்குள்ளே என்னோடய சேனல் வந்து ரீச் ஆகிடணும், மானிட்டைஸ் நான் வாங்கிடணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். கடைசியாக போகும்போது நிறைய பெருமாளோட அந்த மேலே உச்சியில் இருக்கக்கூடிய மலைகளுக்கெல்லாம் போயிட்டு அங்கே இருந்த பெருமாளோட பாதத்தெல்லாம் வந்து நிறைய ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் வந்து நான் போடும்போதும் அதை நான் எடிட் பண்ணும்போதெல்லாம் வந்து முழுசாக மனதார வந்து கடவுளை நினச்சி நான் வேண்டிக்கிட்டு போட்டேன். அதுக்கேற்ற மாதிரி கடவுள் வந்து எனக்கு அருள்பாலிச்சிட்டாரு. நான் என்னோடய சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிட்டு நமக்கு வந்து எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கு. எப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு இன்கம் எடுப்பேன்னு தெரியல, அது வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். அது வந்து இன்னும் ஒரு 3 மாதமும் ஆகலாம், 6 மாதமும் ஆகலாம், சொல்ல முடியாது. நமக்கு லக் இருந்தால் 1 மந்த்லேயும் கிடைக்கலாம். எல்லாமே வந்து கடவுளோட ஆசீர்வாதம் தான். திருப்பதி தரிசனத்துக்கு போகணும் அப்படின்னா நம்ம புக்கிங் பண்ணுவோம் இல்லையா முன்கூட்டியே, அதை பற்றி நான் ஒரு சில விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இவர் வந்து எப்போ புக் பண்ணியிருக்காரு அப்படின்னா 26/12/2024 அன்னைக்கு வந்து புக் பண்ணியிருக்காரு. அதாவது லாஸ்ட் இயர் லாஸ்ட் மந்த் கடைசி மாதம் டிசம்பரில் வந்து புக் பண்ணியிருக்கிறாரு 26ஆம் தேதி. ஆனால் இவருக்கு வந்து தரிசனம் எப்போ கிடச்சிருக்கு அப்படின்னா மார்ச் மாதம் 8ஆம் தேதி, March 8, 2025, அதாவது மகளிர் தினத்தை அன்னைக்கு ஈவினிங் 6 o'clock தான் வந்து தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்டில் சொல்லியிருந்தாங்க. இவர் பார்த்தீங்கன்னா 5:30 மணிக்கே போயிட்டார். அது நம்ம எப்படி ரீச் ஆகுறோம் அதை பொறுத்து, ஓகேங்களா. Important information to the pilgrims. Pilgrims அப்படின்னா யாத்தகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, யாத்திரை செல்வாங்க இல்லையா? அதுக்கப்புறம் நம்ம இதை உங்களுக்கு ஈஸியாக புரியணும் அப்படின்னா பக்தர்கள் அப்படின்னு சொல்லிடலாம். அப்படி இல்லைன்னா புனித பயணிகள் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் வந்து பில்கிரிம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன், இந்த டிக்கெட் நம்ம புக் பண்ணுறப்போ தர்சனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம கோயிலுக்கு எப்படியெல்லாம் போகணும் வரணும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லியிருக்காங்க. டிக்கெட் புக் பண்ணுறோம், ஆதார் கார்டு வச்சு டிக்கெட் புக் பண்ணுறோன்னா அந்த ஆதார் கார்டையும் அதுக்கப்புறம் அந்த டிக்கெட்டையும் கையோடு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் ஃபர்ஸ்ட் பாயிண்டில். Pilgrims shall collect the prasadam within 24 hours from the reporting time for the darshan. தர்சனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த டைமுக்குள்ளாரவே, அந்த 24 ஹவர்ஸ்க்குள்ளாரவே நமக்கு வேண்டிய பிரசாதத்தை வந்து நம்ம கலெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது லட்டூஸ்லாம் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டிக்கெட் வந்து நம்ம புக் பண்ணோம் அப்படின்னா அதில் ஒரு சில இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் சைடில் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டாக போடுறேன். ஓகேங்க, ஏதோ ஒரு வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நம்மளோட சேனலில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் Anitha Vijaya subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டாட்டா.
देख।